الحمد لله رب العالمين ونصلي ونسلم على رسول الكريم وعلى اله وصحبه اجمعين قال الله تعالى والذين تبوأوا الدار والايمان من قبلهم يحبون من هاجر اليهم ولا يجدون في صدورهم حاجه مما اوتوا ويؤثرون على انفسهم ولو كان بهم خصاصا انบุกரிய சகோதரர்களே அன்னை ஒரு சகோதர சமயத்தவர் கேட்கிறார் நாம் என்ன பதில் சொல்வோம் அவர் கேள்வி வைத்தது ஹூ இஸ் சஹாபா சஹாபா என்றால் யார் நானும் நீங்களும் அவருக்கு என்ன பதில் கொடுப்போம் சஹாபா சஹாபா என்று சொல்கிறார்களே சஹாபா என்றால் யார் என்று ஒருத்தர் கேட்கிறார் இந்த கேள்விக்கு இடத்தில் என்ன பதில் இருக்கிறது நாம் பொதுவாக கேட்டால் சொல்லிவிடுவோம் நபியோடு வாழ்ந்தவர்கள் நபி காலத்தில் இருந்தவர்கள் நபியை பார்த்தவர்கள் அப்படின்னு சொல்லிவிடுவோம் ஆனால் உண்மையில் சஹாபாயா அதை நாம் உள்வாங்க வேண்டாமா நபி பெருமான் சல்லல்லாஹூ அலை வசல்லம் காலத்தில் நபியோடு தன் வாழ்வை இருத்தி கொண்டு தன்னுடைய உயிர் பொருள் மொத்தத்தையும் இந்த சன்மார்க்கத்திற்காகவே செலவழித்தவர்கள் இது ஒரு சின்ன சிம்பிள் விளக்கம் சரி இது நான் இவ்வளவு சூதரதில் தான் சொல்கிறாங்க மூணு அடையாள குறிப்பு சொல்கிறார்கள் அபர்ருகும் தக்கல்லுபன் உள்ளத்தால் நல்லவர்கள் சஹாபாக்கர் உள்ளத்தால் நல்லவர்கள் கல்வியால் மூழ்கி முத்தெடுக்கக்கூடியவர்கள் கல்வியில் அவ்வளவு பெரிய கல்வி ஞானத்தை பெற்றவர்கள் வ தக்கல்லுபன் தன் வாழ்க்கையில் தனக்கு ஏற்பட்ட கஷ்டம் சிரமம் எல்லாத்தையும் சாதாரணமாக கடந்து போனவங்க அதை பெருசையை படுத்திக்கலாம் முதுகுல சுட்டு காயப்பட்ட அப்படி பழுத்து போயிருந்துச்சு ஒரு சில சகாபாக்களுக்கு அதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருந்தாங்க எவ்வளவு கஷ்டங்கள் சிரமங்கள் தன்னுடைய இந்த வாழ்க்கையில் துன்யாவில் இருந்தாலும் அதையெல்லாம் எளிமையாக கடந்தவர்கள் அப்படின்னு மூன்று குறிப்பை சொல்லிட்டு முக்கியமாக ஒன்று சொன்னாங்க சஹாபாக்கள்னா நம்ம யாருன்னு எப்படி விளங்கணும் தெரியுமா எப்படி உள்வாங்கணும் தெரியுமா இஃத்தாத்லாஹி சுஹ்பத்தி நபி வலி இகாமத் தீனி ரெண்டு தான் முக்கியம் அல்லா அவங்கள தேர்வு செய்தான் எதுக்கு ரசூல்லா கூட தோழமை கொள்றதுக்கு நபியோடு நண்பர்களாக தோழர்களாக இருப்பதற்கு அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்தான் இந்த மார்க்கத்தை பலப்படுத்த அவர்களை அல்லாஹ் தேர்வு செய்தான் இந்த சத்திய இர்ஷாத்தை பலப்படுத்த அவர்களை தேர்வு செய்தான் அவர்களை நபியோடு தொடர்பு கொள்வதற்கு நபியோடு தோழமை கொள்வதற்கு அல்லாஹ் தேர்வு செய்தான் இதுதான் இபுன் மசூத் ரதிகள் அல்லாஹர்கள் சகாபாக்கள் என்றால் யார் என்பதை பற்றி சொல்லக்கூடிய விஷயம் சகாபாக்களை பற்றி குறிப்பாக நமக்கு விளங்கி வைத்திருக்கிறோம் மக்காவில் இருந்த சகாபாக்கள் முகாஜிர்கள் மதீனாவாசிகள் அன்சாரிகள் இன்றைக்கு ஓதிய பல அத்தியாயம் அதிலே நான் ஆரம்பத்தில் ஓதிய வசனங்களை நீங்கள் கவனித்திருப்பீர்கள் சூரத்துல் ஹஷர் அதிலே அன்சாரி சகாபாக்களின் நான்கு உயர்ந்த பண்பை எல்லாம் சொல்கிறான் இன்னைக்கு இதை சொல்றதுனால நம்மிடத்தில் அது இருக்கிறதா என்பதை ஒவ்வொருவரும் கொஞ்சம் சீர் தூக்கி கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி சொல்லுகிறேன் நான்கு உயர்ந்த பண்பு அன்சாரி அன்சாலி சகாபாக்கிடத்தில் இருந்தது அந்த மதீனத்திற்கு அந்த மண்ணுக்கு இஜரத் செய்து வந்த மக்காவாசிகளை அந்த மதீனத்து மக்கள் தங்களை விட அவளால் அதிகமாக நேசித்தாங்க அளவு கடந்து பிரியம் கொண்டார்கள் யுஹிப்பூ நம்மன் ஹாஜர இலைகின் ஹிஜ்ரத் செய்து வந்த மக்காவின் சஹாபாக்களை மதீனத்து மால் மக்கள் அன்சாரி சஹாபாக்கள் அளவு கடந்து பிரியப்பட்டாங்க இந்த பிரியத்தை விளக்கன்னா ஒரு மணி நேரம் வேணும் அன்சாரி சகாபாக்கள் முகாஜிரி சஹாபாக்களை எந்த அளவுக்கு நேசம் கொண்டாங்கன்றத விளக்கணுன்னா அவ்வளவு விஷயம் இருக்குது சிம்பிளாக சொல்கிறேன் கேட்டுங்க மதீனாவில் இருக்கக்கூடிய ஒரு அன்சாரி சஹாபி சொன்னார் எனக்கு ரெண்டு தோட்டம் அதிலே ஒன்று உனக்கு ஒன்று எனக்கு எனக்கு ரெண்டு நிறுவனம் அதிலே உனக்கு ஒன்று எனக்கு ஒன்று எனக்கு ரெண்டு மனைவி நீ யாரை கை கட்டுகிறாயோ அந்த பெண்ணை தலாக்கு விடுகிறேன் நீ அந்த பெண்ணை இத்தாவின் காலத்திற்கு பிறகு நிக்கா யோசிக்கிறோம் ஒரே வீட்டில் கூட பிறந்த அண்ணன் தம்பியா பிறந்தவர் ஒரே அத்தாவுக்கு அம்மாவுக்கு பிறந்த அண்ணன் தம்பிகள் நாற்பது வருடம் ஐம்பது வருடம் ஒரே வீட்டில் வாழ்ந்தவர்கள் ஒரு சின்ன சொத்து தகராறு நீ யாரு நான் யாரு ஏன் தொத்த உனக்கு விட்டு தர முடியுமா அதெல்லாம் முடியாது உயிரே போனாலும் தலையே போனாலும் இதற்கு நான் ரெண்டு ரெண்டில் ஒன்று முடிவெடுக்காமல் இந்த இடத்த விட்டு போக மாட்டேன் அப்படின்னு சொல்றதை பார்க்குறோமா இல்லையா இடம் தெரியாது பேர் தெரியாது எங்கே இருந்தவர்கள் தெரியாது இஸ்லாம் என்ற ஒன்றை கொண்டு வந்ததினாலே இங்கே இருந்த அன்சாரிகள் எப்படி பிரியப்பட்டார்கள் என்றால் நான் எனக்குரியதை ஏன் சொத்தை உனக்கு தர்றேன் இதுதான் பிரியம் இதுதான் அந்த சஹாபா கடத்துல இருந்தது இன்னைக்கு பார்க்குறோம் உலகத்தில் அகதிகளாக வந்தவர்கள் எந்த அளவுக்கு ஆதரவற்று கிடக்கிறார்கள் உலகத்தில் பார்க்கிறோமா இல்லையா சிறிய நாட்டு அகதிகளை பார்க்கிறோம் இன்னைக்கு வரைய சிலோனிலிருந்து வந்த அகதிகளுக்கு ஒரு முழுமையான விமோச்சனம் கிடைத்திருக்கிறதா பர்மாவிலிருந்து வந்த மியன்மாரிலிருந்து வந்த அகதிகளுக்கு முழுமையான விமோச்சனம் கிடைத்திருக்கிறதா உலகத்தில் அகதிகளை கேட்ட கிழத்து பூத்து பூட்டுறான் பெரிய பெரிய நாடுகள் என்று வல்லரசுகள் என்று தங்களை பீட்டிக்கொள்ளவர்கள் கூட ரோஸ் வரக்கூடாது உள்ள எங்கேருந்து சிரியாவா வராத வெளியே போ லெபனானா வராத வெளியே போ பாலஸ்தீனா வராத வெளியே போ அப்படியே வந்தாலும் அந்த நாட்டிலே இரண்டாம் தர குடிமக்களாக பாவிக்கக்கூடிய சூழலை பார்க்கணும் ஆனால் மக்களிருந்து ஒன்றுமே இல்லாமல் வந்து அந்த முகாஜிர்களுக்கு மதினத்து அன்சாரிகள் தங்கள் நிலத்தை கொடுத்தார்கள் மட்டுமல்ல தங்களே கொடுத்தார்கள் இதுதான் அல்லாஹ் சொல்கிறான் ஃபஸ்ட்டு பாயிண்ட் மதினாவினுடைய சகாபாக்களுக்கு இருந்த முதல் பாயிண்ட் யுஹிபு நமன் ஹாஜரை இலைகி ரெண்டாவது சொல்கிறான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் மதீனத்து மக்கள் மக்காவிலிருந்து வந்தார்கள் அல்லவா அந்த முகாஜிர்கள் அவங்களுக்கு ஸ்பெஷலாக எதாவது ரசோல்லா கொடுத்தாங்கன்னா அதை பற்றி குறைப்படவே மாட்டாங்க புறாண்மை அவங்களுக்கு வரவே வராது இன்னும் இது நாங்கள் தானே உங்களை எல்லாத்தையும் கூப்பிட்டு அரவணைச்சி வச்சிருப்போம் எங்கள் வீட்டை தந்தோம் எங்கள் நலத்தை தந்தோம் உங்களுக்கு எல்லாம் ஹெல்ப்பாக ஆதரவாக இருக்கிறோம் எங்களெல்லாம் கவனிக்காமல் அவங்கள மட்டும் உங்கூருக்கு அவங்கள மட்டும் நீங்கள் கவனிச்சுக்கலை பார்க்குறமா இல்லையா அன்பர்களே முஸ்லீம் ஊர்கள் இருக்கிறது நீங்கள் தெரிய வேண்டும் என்பதற்காக நீ சொல்லுகிறேன் முஸ்லீம் ஊர்கள் இருக்கிறது நாம் வாழக்கூடிய தமிழகத்திலும் கூட அங்கே பிறந்தவருக்கு ஒரு தனி உரிமை அங்கே பிறக்காத வேறு ஊரிலிருந்து வந்து குடியேறியவருக்கு தனி பார்வை சொல்ல போனால் அடக்கத்தளத்திலும் கூட வித்தியாசம் இந்த ஊருக்காரர்கள் மட்டும் இங்கே அடக்கணும் வெளியூருக்காரர் அங்கிட்டு அடக்கணும் இருக்குது ஆனால் மதீனத்து சஹாபாக்களுடைய சிந்தனை எப்படி தெரியுமா இருந்துச்சு வெளியூர்லேருந்து வந்தாங்க இங்கே வாழ்ந்தாங்க அவங்களுக்கு ஸ்பெஷலாக ஏதாவது ரசூல்லா செஞ்சாலும் கூட அது பெருசுபடுத்தவே மாட்டாங்க அதை பற்றி உள்ளத்தில் எதுவுமே இருக்காது எந்த சின்ன பொறாமை கூட இருக்காது துடியளவும் இருக்காது இருக்காது இதை எல்லாம் சொல்லுகிறான் மூணாவது அல்லா அந்த அன்சார் அன்சாரிடத்தில் அந்த உயர்ந்த பண்பு உயர்ந்த பண்பு ரூனும் ஹசாசா தங்களுக்கு ரொம்ப அதிகமான தேவை என்று இருந்தாலுமே கூட ஆனால் தங்களை விட அவர்கள் பிறவை தேர்ந்தெடுப்பார்கள் எவ்வளவு அழகான பண்பு உலகத்தில் இந்த மாதிரியான பண்பாளர்களை எங்கே பார்க்க முடியும் இஸ்லாத்தை தவிர்த்து வேறு எங்கே போய் தேர முடியும் இந்த மாதிரியான பண்பாடுகளை எங் தனக்கு தேவை பசி பட்டினி ரொம்ப முக்கியமான அவசரமான தேர்வை ஆனாலும் கூட அது தன் இன்னொரு சகோதரனுக்கு வேண்டுமே என்று பிரியம் கொள்வார்கள் பிறருக்கு விட்டு தருவார்கள் பிறருக்கு கொடுப்பார்கள் என்று அல்லாஹ் அன்சாரிகளை அடையாளப்படுத்தினார் நிறைய நிகழ்ச்சிகளை சொல்ல முடியும் அன்பு பெருமக்களே புத்தகங்கள் சில சமயத்திலே நல்ல விஷயத்தை நமக்கு சொல்லி கொடுக்கும் நடத்தக்கூடிய ஆசிரியர் புத்தகத்தின் வழியாக சில பாடத்தை சொல்லி தருவார் இப்போ உங்கள்கிட்ட பேசணும்னா சும்மா பேசலையே ஒரு நாலு புக்கை திருப்பி அதுல இருக்கக்கூடிய செய்தியை உள்வாங்கி அதை வந்து நம்ம பேசுகிறோம் இல்லையா ஆனால் சில சமயங்களிலே புத்தகம் சொல்லாத விஷயத்தை வாழ்க்கையில் நடந்த அனுபவம் சொல்லி கொடுக்கும் நம்ம அப்பாட்ட நம்ம தாத்தாட்ட அவர்கிட்ட சில பாடங்களை அனுபவ ரீதியாக படித்துக் கொள்ளலாம் அது புத்தகம் கொடுக்கக்கூடிய தாக்கத்தை விட அனுபவம் பெரிய தாக்கத்தை கொடுத்தது அகமது பின் மிஸ்கின் அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய அறிஞர் வாழ்ந்தார் அவரிடத்துல ஆயிரக்கணக்கான மாணவர்கள் பயின்றார்கள் ஒரு நாள் புக்கை திறந்து பாடம் சொல்லிட்டு இருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு புக்கை மூடிட்டார் மூடிட்டு இன்னைக்கு நான் உங்களுக்கு ரெண்டு கதை சொல்லப் போகிறேன் அப்படின்னாரு பாடம் புக்கிலேருந்து இல்லை கித்தாப்லேருந்து இல்லை என் வாழ்க்கையிலேருந்து ரெண்டுமே என் வாழ்க்கையை திருப்பி போட்ட விஷயம் ஒன்று ஒரு கதை இன்னொன்று நான் கண்ட கனவு இந்த ரெண்டையும் சொல்றேன் என்று சொல்லி தன் மாணவர்களிடத்திலே சொல்லத் துவங்குகிறார் முதல் கதை கதையை சொல்லி துவங்குகிறேன் இன்னைக்கு பார்க்கக்கூடிய உங்களின் ஆசிரியரான நான் ஒரு நாள் எப்படி இருந்தேன் தெரியுமா இன்னைக்கு உங்களுக்கு முத்தியில் உட்கார்ந்துருக்கேன் உங்களுக்கு எல்லாம் மார்க்கத்தை சொல்லி நல்ல விஷயத்தை சொல்லி கொடுக்குறேன் ஆயிரக்கணக்கான பேர் எனக்கு நீங்க மாணவர்கள் இருக்கீங்க ஆனால் ஒரு காலத்தில் இந்த அகமது தான் பரம ஏழை சாப்பிடுவதற்கு வழி இல்லை நம்ம சொல்கிறோமா இல்லையா நம்முடைய அத்தா அம்மா சொல்லி கேட்டிருக்கோம் தாத்தா சொல்லி கேட்டிருக்கோம் இன்னைக்கு நீங்களாம் நல்ல ட்ரெஸ் கொடுக்குறீங்களா பெருநாளைக்கு கூட இந்த மாதிரி ட்ரெஸ்லாம் கொடுத்தது கிடையாது சொல்கிறாங்களா இல்லையா பெருநாளைக்கு கூட நல்ல ட்ரெஸ் கிடையாது எங்கள் தாத்தா சொல்வார் எங்கள் தாத்தாவுடைய அப்பாண்ட கேட்பாராம்மா பெருநாளைக்கு எப்படியாவது ஒரு ட்ரௌசர் வாங்கி தாயா அப்படின்னு பிடிச்சிக்கிட்டே அலையணும் அவருக்கு கேட்டு கடைசி வரைய கிடைக்காது கடைசியில் ஏதோ ஒரு துண்டு எடுத்து கொடுப்போம் அதை கெட்டிட்டு போய் தொழுகுவாங்க இல்லையா சிரமம் கஷ்டம் வறுமை இது எல்லாம் தான் இருக்கும் வந்திருக்கும் அவரு சொல்றாரு என் வாழ்க்கைய அந்த மாதிரி கஷ்டம் இருந்துச்சு கடும் கஷ்டம் கடும் கஷ்டம் வறுமை பசி பட்டினி தான் என் வீட்டில் நான் மட்டும் பட்டினியாக தான் பர பத்தாது பரவாயில்ல என் குடும்பமே பட்டினியாக கிடஞ்சி என் மனைவி பட்டினி என் புள்ள பட்டினி அப்படியே அண்ணா படுத்துக்கிட்டு ஓட்டையே பார்த்துக்கிட்டு இருப்போம் வெயில் மட்டும்தான் அடிக்கும் வீட்டுக்குள்ளே வெயில் அடிக்கும் யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் வேலையும் இல்லை வாய்ப்பும் இல்லை சாப்பிட்றதுக்கு சாப்பாடும் இல்லை என்ன செய்யறது அப்படின்னு யோசிச்சு ஒரு முடிவெடுத்தேன் இந்த வீட்டை வித்தரலாம் அதில் கிடைக்கக்கூடிய காசை வச்சு ஏதோ கொஞ்சம் நம்ம குடும்பத்தை கொஞ்ச நாள் ரன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சி கிளம்பி நேராக பள்ளிவாசலுக்கு போனேன் தொழுதேன் தொழுது முடிச்சிட்டு வெளியே வந்தவுன்ன என்னுடைய நண்பர் அவர் கையை பிடிச்சி ரொம்ப கஷ்டம் ரொம்ப சிரமம் வாழ்க்கையில் வறுமை வாட்டி வதைக்குது என் வீட்டை வித்தரெலாம் இருக்கேன் நீ எப்படியாவது ஆளை பார்த்து ஏற்பாடு செய் அந்த நண்பர் சொன்னார் உன் தோட்டத்தை பார்த்தாலே தெரியுது உன் வீட்டில் எவ்வளோ வறுமை தாண்டவமாக மாடுதுன்னு நான் பார்க்குறேன் ஏற்பாடு செய்கிறேன் இருந்தாலும் இப்போ உன் குடும்பத்துக்கு தேவையான என்னால் முடிந்த ஒரு சின்ன சின்ன உதவி அப்படின்னு சொல்லி கையிலேருந்து எடுத்தார் ஒரு பாக்கெட் அந்த பாக்கெட்டில் சாப்பாடு இருந்துச்சு சாப்பாடுனா ரொம்ப பெருசாக சாப்பாடுலாம் இல்லை ஒரு ரெண்டு ரொட்டி இருந்துச்சு கொஞ்சோண்டு குழம்பு இருந்துச்சு ஆன பிரிச்சு அவ்வளோதான் இதை கொடுத்து நீயும் சாப்பிடு உன் குடும்பத்துக்கும் சாப்பிட கொடுன்னு சொல்லி கொடுத்துட்டு போயிட்டார் நான் ஆளை பார்த்து கூட்டிகிட்டு வரேன் உன் வீட்டை வாங்குறதுக்கு அவருக்கு அந்த ரொட்டியை பார்த்தோம் சந்தோஷம் ஏன்னா மூணு நாள் நாள் சாப்பிடல வெறும் பச்சை தண்ணி தான் அதை விட பெரிய சந்தோஷம் நான் சாப்பிட்டு பசியாகிறது ஒன்று என் பிள்ளையை சாப்பிட வச்சு பார்த்து அளவு பார்க்குறது அது இன்னொன்று அந்த சுகம் தனி சுகம் அது பெற்றவங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் அதெல்லாம் நம்ம கடந்து தான் வந்திருக்கிறோம் அவர் நினைச்சாரு என் புள்ள சாப்பிட போகுது என் மனைவி சாப்பிட போறான் அப்படின்னு சொல்லி வேகமாக அந்த பாக்கெட்டை தூக்கிட்டு போய்கிட்டே இருக்கும்போது திடீர்னு இருந்து ஒரு சத்தம் என்ன சத்தம் ஒரு அம்மா ரொம்ப மெல்லிய குரலிலே சத்தம் எழுது யா அப்துல்லா அல்லாவின் அடியாரே இங்கே வாங்கல அப்படிங்குது உடனே திரும்புகிறார் இவரு இந்த இந்த அகமதுன்றவர்கள் திரும்புகிறார் திரும்பியோடு என்னம்மா இணையமா கூப்பிடுற அந்த அம்மா கையில் ஒரு குழந்தைய வச்சிருக்கு சின்ன குழந்தை அந்த குழந்தையின் முகமும் வாடி வதங்கி போய் இருக்கிறது அந்த அம்மா சொல்லிச்சு நானும் பசியோடு பட்டுணின்ட்டு இருக்கிறேன் பல நாள் ஆச்சு சாப்பிட்டு நான் பசியை பொறுத்துக்கிறேன் என் பச்சை குழந்த பசியோடு பொறுக்க முடியாமல் அப்படி கறங்கி கறங்கி விழுது உங்கள் கையில் இருக்கக்கூடிய சாப்பாடை தயவு செஞ்சு என் பிள்ளை கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டார் கேட்டு சந்தம்மா அவர் நினைச்சாரு நம்மளே பசியாக இருக்கோம் பட்டினியாக இருக்கிறோம் நம்ம குடும்பம் பட்டினியில் வாடிக்கொண்டிருக்குது இந்த அம்மா இப்படி கேட்குதேன்னு நினச்சிட்டு இருக்கும்போது அந்த குழந்த முகத்தை பார்த்தாரு அவருக்கு என்னமோ பண்ணுது உடம்புல அந்த முகம் எதனாமோ சொல்லுது என்னென்னலாமல் அவர்கிட்ட பேசுது அந்த முகத்தின் மொத்த கருணை அவருடைய உள்ளத்தை அப்படியே கரைத்து எடுத்து விட்டது அப்படி பசியோடு கையேந்தி நிற்கக்கூடிய அந்த குழந்தையை பார்த்துட்டு அவர் முடிவு பண்ணார் நம்ம கொண்டு போனோம்னா மூணு பேர் சேர்ந்து சாப்பிடுவோம் நம்ம இந்த இதை குழந்தைக்கு இதை கொடுத்தோம்னா உனக்கு அஞ்சு நன்மை கிடைக்குன்னு நினச்சார் ஒன்று நான் பொறுமையாக இருக்கிறேன் அந்த நன்மையும் அல்லா தருவான் என் பொஞ்சாதி பொறுமையாக இருப்பான் அந்த நன்மையும் எல்லாம் எனக்கு தருவான் என் மகன் பொறுமையாக இருப்பான் அந்த நன்மையும் எல்லாம் கொடுப்பான் இந்த குழந்தை சந்தோஷப்படும் சாப்பிட்டுட்டு அந்த நன்மை எனக்கு கிடைக்கும் இந்த குழந்தையை பெற்ற தாய் சந்தோஷப்படுவா அந்த நன்மை எனக்கு கிடைக்கும் அஞ்சு நன்மை கிடைக்கும் எனவே நான் பொறுத்து கொள்கிறேன் என்று நினைத்துக்கொண்டு கொண்டு உடனேயே யோசிக்காமல் கையிலிருந்து எடுத்து கொடுத்தார் கொடுத்தவுடன் அங்கே ரெண்டு நிகழ்ச்சி நடந்தது அந்த தாயில் கண்ணில் ஓரத்திலிருந்து ஒரு சொட்டு கண்ணீர் துளி உணவு கிடைத்து விட்டதே என்ற இயக்கத்தில் அந்த குழந்தையின் முகத்திலே ஒரு புன் சிரிப்பு அவ்வளோதான் கொடுத்துட்டு போயிட்டார் போகலான்னு நினைக்கிற சமயத்தில் இப்போ திடீர் ரெண்டு ஒரு சத்தம் வீட்டு பக்கத்தில் நெருங்கிய உடன் யார் அது அப்படின்னா அந்த நண்பர் ஓடி ஓடி வர்றாரு அகமது அகமது எங்க எங்கன்னு கேட்குறாரு என்னப்பா ஏன் சத்தம் போடுறா வீட்டில் வீட்டை க முடிக்கிறதுக்கு ஆளை ஏன் கேட்டாரு வந்தவர் சொன்னாரு அதெல்லாம் ஆளெல்லாம் பிடிக்கல உனக்கு உன் வீட்டுக்கு எல்லாம் பறக்கத்தை கொடுத்துருக்கான் வா அப்படின்னாரு என்ன ஏன் பறக்கத்தை கொடுத்துருக்கான் இல்லை உங்க அப்பாட்ட ஒருத்தர் வியாபாரம் செஞ்சாராம் சொல்றாரு அகமது மிஸ்கியை பற்றி சொல்றாரு உங்கள் அப்பாட்ட ஒருத்தர் வியாபாரம் செஞ்சாரா உங்கள் அப்பா அவருக்கு கடன் கொடுத்துருந்தானா அந்த கடனை வாங்கி அவர் தொழில் செஞ்சு அந்த தொழிலில் கிடைச்ச லாபத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து சேர்த்து அதை போட்டு போட்டு பன்மடங்காக பெருக்கி இப்போ அந்த காசுக்குரிய மொத்த லாபத்தையும் கொண்டு வந்து உன் வீட்டு தென்னையில் வச்சுருக்காருப்பா அது உங்கள் அப்பாவுக்கு சொந்தம் உங்கள் அப்பா இப்போ இல்லை எப்போ அப்பா இல்லையோ அப்பாவை சொத்த மகன் தான் அனுபவிக்கிறோம் உன்கிட்ட கொடுத்துட்டு போகணுன்னு வீட்டு வாசலில் வந்து உட்காந்துருக்காரு வான்னு கூட்டாரு நேராக போய் பார்த்தாரு அவ்வளவு காசு அவ்வளவு பொருள் சொன்னார் அதை வைத்துத்தான் என் வாழ்க்கையில் நான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உயர்ந்தேன் இது நான் என் வாழ்க்கையில் நடந்த ஒரு கதை எனக்கு தேவையானதை தேவைப்பட என்னை விட தேவையான ஒரு குடும்பத்திற்கு கொடுத்ததினால் அல்லாஹ் எனக்கு அதை விட பன்மடங்காக திருப்பி தந்தான் பொதுவாகவே அல்லாவுடைய பண்பு நம்ம ஒன்று கொடுத்தோம்னா அவன் ஒரு ஆயிரம் இல்லை லட்சத்தை கூட அல்லா திருப்பி தருவான் என்ன கொடுக்குறான்னு அல்லா பார்க்குறான் எப்படி கொடுக்குறான் என்ற பார்க்குறான் அந்த கல்வையை பார்க்குறான் இது நான் என் வாழ்க்கையில் நடந்த கதையை சொல்லிவிட்டேன் அடுத்து சொன்னார் நான் ஒரு கனவு பார்த்தேன் அந்த கனவு சொல்லணுமா வேண்டாமா எல்லா மாணவரும் சொன்னாங்க சொல்லுங்கள் நான் உடனே அவர் அந்த கனவை சொல்லுகிறான் ஒரு நாள் தூங்கினேன் தூக்கத்திலே நான் மாஸ்டர் மைதானத்தில் நிற்பதாக கனவு பார்த்தேன் மாஸ்டரில் நிற்கிறான் எல்லோருடைய நன்மையும் தீமையும் நெருக்கப்படுது நன்மைக்கு ஒரு தட்டு தீமைக்கு ஒரு தட்டு என்னுடைய அந்த முறை வந்துச்சு என்னுடைய நன்மை எல்லாம் எடுத்து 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 வச்சாங்க நான் எவ்வளோ ஓதி கொடுத்துருக்கேன் எவ்வளோ வச்சிருக்கேன் எவ்வளோ மக்களுக்கு உபதேசம் செஞ்சிருக்கேன் அப்படி எடுத்து எடுத்து வச்சாங்க அது கூடிக்கிட்டே இருந்துச்சு தீமையின் தட்டு அப்படியே கொஞ்சமாக இருந்துச்சு ஒரு கட்டத்தில் பார்த்தா அந்த நன்மையின் தட்டில் இருக்கக்கூடிய நன்மை எல்லாம் வெயிட்டே இல்லை பஞ்சு மாதிரி இருக்குது தீமையின் தட்டு கனமாக இருக்குது ஆபத்தாச்சே என்னடான்னு பார்த்தா அந்த நன்மையின் தட்டில் ஒரு பெரிய புழு உட்கார்ந்துருக்குது அந்த புழு இருந்த நன்மையை கொஞ்சம் கொஞ்சமாக கரைக்கிறது அப்படியே என்ன புழுவது பெருமை என்ற புழு அகங்க அகம்பாவம் என்ற புழு ஆனவம் என்கின்ற புழு பிறருக்காக வேண்டி செய்தர் என்கின்ற புழு இப்படி பல விஷயம் இருக்குல்ல எதெல்லாம் செஞ்சால் எல்லாம் ஏற்றுக்க மாட்டானோ அதை எல்லா புழுவாக உருவம் கொடுத்து அங்கே வச்சு அந்த நன்மையை கரைச்சிக்கிட்டே இருக்கான் எனக்கு பயமாக போச்சு என்ன பண்ண போறோமோ தெரியல ஒரு கட்டத்தில் எல்லா நன்மையும் கரைஞ்சி போச்சு தீமை மட்டும் இருக்குது எனக்கு சொல்லப்படுவதாக கேட்கிறது இவருக்கு என்ன தீமை கூடிவிட்டது அப்போ நரகம் தானா என்று கேட்கிறது என் காதில் வேறு எதாவது நன்மையும் இல்லையா அப்படின்னு கேட்டது உடனே ஒரு மலக்கு வந்தார் ஒரு பொட்டணத்தை கொண்டு வந்தார் அந்த பொட்டணம் தான் ரொட்டி பொட்டணம் ரொட்டி பொட்டணம் அந்த பொட்டணத்தை தூக்கி நன்மை தட்டில் வைத்தார் வைத்தவுடன் இன்னொரு மலக்கு சொன்னார் அந்த பொட்டணத்தில் பாதி தான் அவருக்கு சொந்தம் மீதி அவர் நண்பருக்கு சொந்தம் என் நண்பர் கொடுத்தாரு எனவே பாதி வைத்தார்கள் வைத்தவுடன் கொண்டு டக்குனு கனம் கூடிச்சு வேற இல்லையா நன் தீமை அதிகமாக இருக்கு நன்மை இல்லை அதிகமாட்டு உடனே ஆமாம் இருக்குது என்ன இருக்குது இந்த அஞ்சு பேருடைய சந்தோஷம் இருக்கிறது மூணு பேருடைய பொறுமை இரண்டு பேருடைய சந்தோஷம் பொறுமையாக இருந்தது யார் அவர் அவருடைய மகன் அவருடைய மனைவி சந்தோஷப்பட்டது யார் அந்த பெண்மணி அந்த பெண்ணின் குழந்தை அதையும் தூக்கி வச்சாங்க இன்னும் கொஞ்சம் வெயிட் கூடிச்சு நீங்க கேட்குறீங்க சந்தோஷம் எப்படிங்க வெயிட்ல கொண்டு வைக்க முடியும் அல்லா நினைச்சா அந்த மறுமையில எல்லாத்தையும் உருவம் கொடுத்து கொண்டு வைப்போம் அடுத்து வேற இல்லையா நன்மையை கணக்குறதுக்கு இருக்கு ஏன் இல்லை ரெண்டு சொட்டு கண்ணீர் இருக்குது யாருடைய கண்ணீர் அந்த பெண் ஆனந்தத்தில் வடித்த கண்ணீர் ஐந்தாறு நாட்களுக்கு பிறகு உணவு கிடைத்திருக்கிறதே நம் பிள்ளையின் வயிற்றை ஆட்டுவதற்கு அந்த கண்ணீரை எல்லாம் தூக்கி வைத்தான் அப்படியே கணம் இன்னும் கொஞ்சம் கூடியது அதற்கடுத்து மறுபடியும் வேற எதுவும் இல்லையா என்று கேட்டார்கள் இருக்கிறது அந்த குழந்தையின் புன் சிரிப்பு அந்த சிரிப்பை அப்படியே எடுத்துக்கொண்டு நல்லா வச்சான் மொத்த நன்மையும் விட்டது தீமை மொத்தமும் ஒண்ணும் இல்லாமல் ஆகிவிட்டது நன்மையின் தட்டு அப்படியே தாழ்ந்து விட்டது இந்த கனவை சொல்லிவிட்டு நான் திடுக்கிற்று எழுந்தேன் எனக்கு ஆச்சரியம் ஆச்சரியம் ஆனந்தம் ஆனந்தம் என் வாழ்க்கையில் என்றோ ஒரு நாள் எனக்கு தேவையானதை இன்னொருவருக்காக வேண்டி விட்டுக் கொடுத்ததுதான் என்னுடைய மருமையின் வாழ்க்கையை சிறப்பாக்கப் போகிறது என்கின்ற விஷயத்தை அல்லா எனக்கு இந்த கனவின் வழியாக சொல்லிவிட்டானே எனக்கே இப்படி என்றால் சஹாபாக்கள் வாழ்க்கையில் எத்தனை எத்தனை விஷயத்தை தனக்கானதை தன் தோழர்களுக்கு விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் தனக்கு தேவையான எத்தனை விஷயத்தை விட்டுக் கொடுத்திருக்கிறார்கள் அதை தான் அல்லாஹ் சொல்கிறான் உளவு காணவியும் தங்களுக்கு ரொம்ப தேவை இருந்தாலும் அதை விட்டுட்டு அடுத்தவங்களுக்கு எடுத்து கொடுப்பாங்க தங்களுக்கு தான் வேணும் தேவைப்படுது நல்ல தெரியும் ஆனால் தனக்கு எடுத்துக்காம அடுத்தவங்களுக்கு கொடுப்பாங்க நாமெல்லாம் கேள்விப்பட்ட பிரபலமான வரலாறு நபியின் விருந்தினரை கண்ணியப்படுத்த வேண்டும் என்பதற்காக வீட்டில் குழந்தைக்கு வைத்திருந்த உணவை அந்த குழந்தையெல்லாம் ஆராட்டி சீராட்டி தூ உறங்க வைத்து விளக்கை அணைத்துவிட்டு அந்த வந்த விருந்தினருக்கு வயிறார சாப்பாடு கொடுத்தார் ஒரு நபி அவருக்கும் அவர் மனைவிக்கும் அவர் குடும்பத்திற்கும் அல்லா பாராட்டை நபி நவியிடத்தில் வரும்பொழுது நவி சொன்னார்கள் உங்க விஷயத்தை அல்லாஹ் வசனத்தை இறக்கிட்டாங்க என்று சொல்லி இந்த வசனத்தை ஓதி காமிச்சாங்க இப்போ இது மூணாவது பண்பு இடத்துல இந்த மூணாவது பண்பு நானாவது பண்பு அல்லா சொன்னாள் அவர்களிடத்தில் தாங்க நல்லா இருக்கணும் அதுக்காக எதனாலும் செய்யலாம் என்ற பண்பு கிடையவே கிடையாது இன்னைக்கு உலகத்தினுடைய ட்ரென்த் என்னன்னா தான் சம்பாதிக்கணும் அதுக்கு எவன் ஊட்ட அடிச்சு எந்த உலையில் போட்டாலும் பரவாயில்லை தான் மேலே போகணும் தான் லைஃப்பில் செட்டில் ஆகணும் அதனால் எவ்வளோ பெரிய இடத்துக்கு போனாலும் எவ்வளோ பெரிய விஷயத்தை செய்யினாலும் நான் தயார் என் நலனுக்காக என்னுடைய குடும்ப நலனுக்காக என் வியாபார முன்னேற்றத்துக்காக எதையும் செய்வேன் நான் என்ற நிலை ஆனால் சஹாபாக்கிற இடத்தில் அது ஒரு பொழுதும் கிடையாது தன் நலம் என்பதை தாண்டி சுயநலம் என்பதை தாண்டி பொதுநல பண்பும் சிந்தனையும் அவர்களிடத்திலே நிறைவாக இருந்தது என்று சொல்லி அல்லாஹ் அந்த இடத்தை முடிக்கிறான் வல்ல ரஹ்மான் அல்லாஹு இந்த சஹாபாக்களின் அன்சாரி சகாபாக்கிடத்திலிருந்து உயர்ந்த நாலு பண்பை அல்லா நமக்கு சொல்லியிருக்கிறான் இதிலே ஏதாவது ஒரு சிலதையாவது நம்முடைய வாழ்க்கையில எடுத்து பேணி பின்பற்றி நடப்போம் வல்ல ரஹ்மான் அல்லா தௌஃபிக் செய்வானாக ஆமீன் வாக்கு தாவானா அணி அஹமது இல்லாஹி ரம்மீன் அசலாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகாத்